Hello friends, welcome to our channel. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு கப் சைஸ் வந்து ரொம்ப எடுப்பாக கரெக்டாக கச்சிதமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மெத்தடில் நம்ம வந்து கப் டாட்ஸ் பிடிச்சோம் அப்படின்னா கரெக்டாக கச்சிதமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து லைனிங் கிளாத் தான் வந்து நான் மூட்டி வச்சிருக்கிறேன், லைனிங் மூட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம டாட்ஸ் பிடிச்சிடலாம். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து லைனிங் ஸ்டிச் பண்ணும்போது தான் வந்து டாட்ஸ் வந்து பிடிக்கிறது, அதுக்கு முன்னாடி வந்து மார்க் பண்ணுறது கிடையாது. அளவு ப்ளவுஸ் மட்டும்தான் வந்து எப்பயுமே டாட்ஸ் பிடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. ப்ளவுசஸே பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸ் யூஸ் பண்ணி தான் கட்டிங் போடுறது அண்ட் ஸ்டிச்சிங் பண்ணுறதுமே. இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டாட் ஃபர்ஸ்ட் டாட் பிடிக்கிறதுக்கு பிளவுஸோட கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்தை எடுத்துட்டு நீங்கள் வந்து நான் ஒரு குத்து மதிப்பாக பிடிக்கிறீங்க அப்படின்னாலும் அது வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து வரணும் இல்லைங்களா? அதனால நீங்கள் அளவு ப்ளவுஸ் இருந்தால் அளவு ப்ளவுஸ் வச்சு வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ கொக்கி பக்கத்தை எடுத்து இந்த பட்டி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, இந்த பட்டி வச்ச பக்கத்தை நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு இதுல பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் டாட் வந்த இடம் வந்து இருக்குது இல்லைங்களா, இந்த இடம் வரையும் நம்ம ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணிக்கிறோம். சப்போஸ் இது வந்து உங்களுக்கு வச்ச அளவு எடுக்கிறதுக்கு சிரமமா இருக்கு அப்படின்னா இன்ச் டேப் வச்சு கூட நீங்க இந்த இதுல இருந்து இது எவ்வளவு தூரம் வருது அப்படின்னு வந்து பார்க்கலாம். இப்ப பாருங்க, நான் இதை எடுத்துக்கிறேன். இந்த சைட்ல வந்து ஒரு கால் இன்ச் வந்து நம்ம வந்து விட்டுறலாம். ஏன்னா இது நம்ம வந்து கொக்கிக்கும் அந்த கொக்கி பீஸ் we piece வச்சு தைக்கிறதுக்கு சரியா போயிடும். அடுத்தது இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரையும் கரெக்டா வச்சுட்டு இது எந்த இடத்துல இந்த டாட் வருதோ அந்த இடத்துல கரெக்டா ஒரு மார்க் பண்ணிக்கிட்டேன். ஆஹ் அதை அப்படியே வந்து இப்ப நம்ம வந்து உள்ளார திருப்பி விட்டுட்டு இந்த பிசுரை வந்து கரெக்டா எடுத்துடுறோம். எடுத்துட்டு இந்த லென்த் வந்து எவ்வளவு தூரம் வருதோ அது இந்த இடத்துல இருந்து இந்த மார்க் பண்ண இடத்துல இருந்து இந்த லென்த் வரையும் நான் வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதை வந்து இப்போ ஒரு மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது திருப்பியும் இதுதான் இதோட சென்டர் சென்டருங்களா. அடுத்தது இந்த சைட்ல இருந்து இந்த சைடு வரையும் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஈஸியா வந்து டாட் வந்து பிடிச்சிட்டோம். இப்போ இதுல வந்து நம்ம இது வந்து சின்ன சின்ன கட் கொடுத்துடலாம். அப்பதான் நமக்கு வந்து அளவு மாறாம இருக்கும். இப்போ இந்த டாட் வந்து இப்படியே நம்ம பிடிச்சோம் அப்படின்னா இது வந்து கரெக்டா வருமா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து இந்த இடத்துல மட்டும் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால இதை மட்டும் இப்படி நம்ம லைட்டா இது பண்ணி விட்டுட்டு அந்த ஷேப் கரெக்டா கொண்டு வந்துட்டு நம்ம வந்து இதுக்கப்புறமே இது வந்து டாட் பிடிச்சிடலாம். பாருங்க, இப்ப நான் வந்து இந்த ஷேப் வந்து கரெக்டா எடுத்துட்டேன். இப்ப நேரா பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த சென்டர் வருது இல்லைங்களா, இந்த சென்டர்ல இருந்து மேல இப்படி வச்சோம் அப்படின்னா நமக்கு இந்த ஆம் இந்த ஷோல்டரோட சென்டர் பாயிண்ட் வரும். அப்பதான் வந்து இது கரெக்டா இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா வந்து நம்ம இல்ல ஒரு வேளை நம்ம பிடிக்கும் போது இந்த இது வந்து கொஞ்சம் விலகி போயிருச்சு அப்படின்னா நமக்கு டாட் வந்து சரியா வரல அப்படின்னா நமக்கு அந்த கப் சைஸே வந்து சரியா இருக்காது, ஒரு கிராஸ் ஆன மாதிரி அந்த மாதிரி இருக்கும். பாருங்க, இந்த ரெண்டு டாட்டையும் அர்க்கார் போட்டோம் இல்லைங்களா, அதை வந்து ஒன்னா வச்சுட்டு அளவு பிளவுஸ்ல வந்து நீங்க இந்த முக்கோணம் வருது இல்லைங்களா, இந்த முக்கோணம் வர இடத்துல இந்த மாதிரி கரெக்டா வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதோட ஹைட் இதுல இருந்து இது எவ்வளவு தூரம் வருது அப்படின்னு பார்த்துட்டு ஒரு ஹைட்டையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிட்டு இப்போ இதை வந்து நம்ம தையல் போட்டுடலாம். இப்போ இந்த கீழே இருந்து நான் மேலே வரையும் வந்து தையல் போட்டுக்கிறேன். பிளவுஸை எங்கேயுமே இழுக்காதீங்க, கரெக்டாக வச்சு போட்டுக்கோங்க. பாருங்க, இப்போ வந்து இது வந்து இந்த மேலேயும் நமக்கு வந்து சென்டர் வந்துருச்சு, இதுவும் வந்து சென்டரா இருக்கணும். இப்போ நம்ம வந்து இதுல சென்டர் பார்த்து பிடிக்கல அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணு இந்த சைடு இது வந்து இப்படி கிராஸா வர மாதிரி பிடிச்சிட்டோம் அப்படின்னா, இந்த சைடுல வர மாதிரி பிடிச்சோம் அப்படின்னா அந்த கப் சைஸ் ஒன்று உள் வாங்கின மாதிரி வந்து இருக்கும். இதுவே வந்து இல்லை இந்த சைடு போயிருச்சு அப்படின்னா அப்படியே கொஞ்சம் தள்ளுன மாதிரி விலகன மாதிரி இருக்கும். அதனால வந்து நீங்க இப்படி சென்டரா வர மாதிரி பிடிச்சிங்க அப்படின்னா தான் வந்து அது கரெக்டா இருக்கும். இப்ப இதே மாதிரியே வந்து நம்ம இந்த இதுலயுமே வந்து பிடிச்சுக்கலாம். அதே மாதிரி நான் இதையும் மடிச்சு வச்சு அந்த அளவுக்கு நான் மார்க் பண்ணிட்டு, உங்களுக்கு நீங்க வந்து டேப் யூஸ் பண்ணி மார்க் பண்றதுனாலும் பண்ணிக்கலாம். எவ்வளவு அளவு வருது அப்படின்னு பார்த்து அந்த அளவுக்கு டேப் வச்சு மார்க் பண்ணி மார்க் பண்ணி நம்ம வந்து அளவு மார்க் பண்ணி கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து ரெண்டாவது டாட் பிடிச்சிடலாம். ரெண்டாவது டாட் பிடிக்கிறதுக்கு இதை அப்படியே வந்து நான் மடிச்சு போட்டுக்கிறேன். நம்ம ரெண்டாவது டாட் பார்த்தீங்க அப்படின்னா இதோட சென்டர் பாயிண்ட்ல தான் பிடிக்கணும். இதை ரெண்டையும் மடிச்சோம் அப்படின்னா இதோட சென்டர் பாயிண்ட் இங்க வரும். அப்படி வரும்போது இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இப்போ இந்த கொக்கி பக்கத்துல அதே மாதிரி ரெண்டாவது டாட்டையும் எடுத்துக்கோங்க. ஒரு கால் இன்ச் எப்பயும் போல இந்த சைடு விட்டுட்டு, ஏன்னா அந்த கொக்கி பீஸ் we piece தைக்கிறதுக்காக கால் இன்ச் விட்டுட்டு, அடுத்தது நம்ம வந்து எவ்வளோ தூரம் நமக்கு இந்த டாட் வந்து பிடிச்சிருக்காங்களோ அந்த அளவுக்கு வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பிடிச்ச டாட்டும் ரெண்டாவது பிடிச்ச டாட்டும் எவ்வளோ தூரம் வருது அப்படின்னு பார்த்து, அதே மாதிரி ஃபர்ஸ்ட் பிடிச்ச டாட்டு ரெண்டாவது பிடிச்ச டாட்டு ரெண்டையும் இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கோங்க. வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரெண்டும் வந்து சரியா இருக்கா இல்லையா அப்படின்னு வந்து தெரியும். கரெக்டா இருக்குது. அதனால நான் வந்து இதுல ரெண்டாவது டாட் வந்து போட்டுக்கிறேன். இப்போ மேல இருந்து கீழே வரையும் அப்படியே ஒரு டாட் போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரியே இந்த சைட்லயும் வந்து நம்ம வந்து டாட் போட்டுக்கலாம். இப்போ இதையும் ரெண்டா மடிச்சுட்டு இதுல வச்சு இதுல எவ்வளோ அளவுக்கு நம்ம வந்து ரெண்டாவது டாட் பிடிச்சோமோ அதே அளவுக்கு இதுலயும் ரெண்டாவது டாட் பிடிச்சுக்கலாம். நம்ம இதையும் வந்து தனியா கூட பிடிக்கலாம். ஆனா வந்து ஒரு சைடு ஒரு மாதிரி இன்னொரு சைடு ஒரு மாதிரியும் வந்து வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு பக்கம் அளவு பிடிச்சிட்டு அந்த பக்கம் அளவுலயே வந்து நம்ம இன்னொரு பக்கத்தையும் வந்து பிடிக்கிறோம். இப்ப அடுத்தது நம்ம மூணாவது டாட் வந்து போட்டுடலாம். மூணாவது டாட் போடுறதுக்கு இந்த மாதிரி பிளவுஸ் எடுத்துக்கோங்க. பிளவுஸ்ல வந்து கரெக்டா எடுத்து வச்சுட்டு அடுத்தது நீங்க வந்து கொக்கி பக்கமோ இல்லை வி பக்கமோ எடுத்துக்கோங்க. நான் வந்து வி பக்கம் எடுக்கிறேன். எனக்கு வந்து இந்த சைட்ல பிடிச்சு பிடிச்சே பழக்கம் ஆயிடுச்சு. நீங்க வந்து அதே மாதிரி கொக்கி பக்கத்துலயும் எடுத்து வச்சு பிடிச்சுக்கலாம். இப்ப பாருங்க, இந்த இடத்துல இந்த ஷோல்டரை நான் வந்து விட்டுட்டேன். இந்த இடத்துல ஷோல்டர் இப்படி மடக்கி தான் வச்சிருக்கேன். அதே மாதிரி மேலையும் வந்து நான் ஷோல்டருக்கான தையல் அளவுல இருந்து தான் வைக்கிறேன். இப்படி கிராஸ்ல வச்சோம் அப்படின்னா இந்த இடத்துல எந்த இடத்துல வந்து இந்த டாட் வருது அப்படின்னு பார்த்து இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். நம்ம மார்க் பண்ணிட்டு இப்ப இத வந்து இப்ப பாருங்க, நம்ம வந்து பிடிக்காமலே இதுல இருந்து இது வந்து இப்படி நேரா தெரியும். தெரியும் போது இதை நம்ம வந்து இப்படியே போட்டுடுறோம். போட்டுட்டு உங்களுக்கு ஒரு நீவு நீவு விட்டுக்கோங்க. விட்டுட்டு அடுத்தது இது இந்த அளவு பிளவுஸையும் இதையும் இங்க பாருங்க, இதுவும் வந்து இந்த டாட்டுக்கு நேரா இது வந்து வருதுங்களா. இப்ப நம்ம வந்து இந்த டாட் ஃபர்ஸ்ட் டாட் பிடிச்சோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வச்சுட்டு இப்ப இதை வந்து இப்படி கரெக்ட் பண்ணிக்கிறோம் பாருங்க. இந்த இந்த டாட் வச்ச இடத்துல வச்சுட்டு இந்த மேலையும் பாருங்க, இவ்வளோ தூரம் லைட்டா ஒரு கால் இன்ச் வந்து இங்க மேல வந்து பத்தாம இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுல இருந்து இந்த டாட் எந்த இடத்துல முடியுதோ இந்த இடம் வரையும் நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டா முதல் டாட்டுக்கும் ரெண் மூணாவது டாட்டுக்கும் இருக்கிற இடைவெளி சரியா இருக்கா, இதுல இருந்து இதுல வரை இருக்கிற டிஸ்டன்ஸு சரியா இருக்கா அப்படின்னு இது ஒரு தடவை இப்படி வச்சு பாத்துக்கிறோம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாவது டாட்டுக்கும் மூணாவது டாட்டுக்கும் இருக்கிற இடைவெளி சரியா இருக்கா அப்படின்னு பாருங்க. இது ரெண்டாவது, இது மூணாவது, இது ரெண்டையும் அதே மாதிரி நான் வந்து இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரையும் வச்சு பாக்குறேன். இதுவும் வந்து கரெக்டா இருக்கு. இப்ப நம்ம வந்து இது மேல ஒரு தையல் போட்டுடலாம். சப்போஸ் வந்து நம்ம பார்க்காம பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தான் வந்து பிரிச்சுட்டு தைக்கணும். அதனாலதான் இப்ப இந்த தையல் போட்டு எடுத்துட்டேன். இப்ப இந்த கப் சைஸை நம்ம அப்படியே வந்து திருப்பி விட்டு பார்க்கலாம். இப்ப பாருங்க, இப்படி போட்டோம் அப்படின்னா நல்லா வந்து நமக்கு கப் சைஸ் வந்து கச்சிதமா எடுப்பா இருக்கணும். பாருங்க, அது மாதிரி வந்து இதுல இருக்குது. இதுல வந்து நாலாவது டாட் போட்டிருக்காங்க கஸ்டமரு. நம்ம வந்து நாலாவது டாட்டு நமக்கு தேவைப்படுறப்ப சை சைடு ஜாயின் பண்ணும்போது ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு அந்த நாலாவது டாட்டும் நம்ம வந்து வேணும்னா பிடிச்சிக்கலாம். கஸ்டமர் திரும்ப திரும்ப சொன்னது என்கிட்ட வந்து எனக்கு கப் சைஸ் கரெக்டாக பார்த்துக்கோங்க, எதுவும் மிஸ் ஆயிர போகுது, மிஸ்டேக் வந்துட போகுது அப்படிங்கிறது மட்டும்தான் வந்து திரும்ப திரும்ப சொன்னாங்க. ஓகேங்க, சரியா அதில் இருக்கிற மாதிரியே நான் பிடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு தான் வந்து சொன்னேன். இப்போ அதே மாதிரியே வந்து இன்னொரு பக்கத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டு கரெக்டாக இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து இன்னும் இன்னொரு தையலும் வந்து போட்டுடலாம் இந்த பக்கம் சைடு. ஏன்னா நமக்கு வந்து கரெக்டாக வரணும் இல்லைங்களா, ரெண்டு பக்கமும் ஒன்று போல இருக்கணும் அப்படிங்கிறதுனால இன்னொரு பக்கமும் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதுக்கும் நம்ம வந்து மேல இருந்து இதே வந்து ஒரு தையல் போட்டுடலாம்.
இப்போ ரெண்டு சைடும் நம்ம வந்து டாட் வந்து பிடிச்சாச்சு. இப்போ இந்த டாட் நம்ம பிடிச்சது கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து இன்னொரு தையல் வந்து போட்டுடலாம். எக்ஸ்ட்ரா இன்னொரு தையல் வந்து போட்டுடலாம். இதுதான் வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்களும் வந்து டாட்ஸ் பிடிங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. கஸ்டமர் எந்த கம்ப்ளைண்ட்டும் சொல்ல மாட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.